ஹாய் உறவுகளே, காலை வணக்கம். அம்மாவோட டிஃபன் பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, தக்காளி கிரேவி, வெங்காயம், பல்லாரி வெங்காயம், தக்காளி போட்டு சோம்பு, பூண்டு, இஞ்சி பேஸ்ட் போட்டு மிளகாத்தூள் போட்டு இட்லி. மதியம் வந்து ரொம்ப நாளாச்சு, பொங்கலுக்கு முதல்ல நான்வெஜ் சாப்பிட்டது. சரி ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஆம்லேட் போட்டேன். வெங்காயமெல்லாம் போடாமல் உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் குபுக்குன்னு கொட்டிருச்சு. அதை அப்படியே ஏகத்துக்கு பரவிடலாம். ஸ்பூனில் எடுத்து போடாமல் அப்படியே கொட்டினாக்க ஏகத்துக்கு பரவி விட்டுட்டோம்னா சரியாக போயிடும். அப்படியே குபுக்குன்னு விழுந்துருச்சு கை தவறி. ஆனால் அவ்வளோ காரமெல்லாம் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். அதனால் அந்த மிளகாத்தூள் அப்படியே லைட்டாக ஏகத்துக்கு ப பர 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 பரன்னு பரப்பி போட்டுட்டு திருப்புனா டக்குன்னு வராது, கொஞ்சம் நேரம் ஆகும் ஆம்லேட். அது என்னமோ அதில் நான் நாக்கு நம்ம நம்மன்னு இருந்தது. ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்லான்னு இன்றைக்கி போச்சுடா. உளுந்துராத உளுந்துராத, உன்னைய நம்பி நான் சோறு சாப்பிடலான்னு இருக்கிறேன், நீ உளுந்துராத, அப்படியே இரு கல்லுக்குள்ளேயே. சாப்பாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்டங்காய் புளிக்குழம்பு, வெண்டங்காய் புளிக்குழம்பு ரசம் ஆம்லேட்டோட இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஆம்லேட், ஒரு முட்டையை வச்சு ஆம்லேட் ஊற்றினானுங்க. அது என்னடானா கொல கொல கொலன்னு அந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போகுது. சாப்பிட்றதுக்குள்ள மனுஷனுக்கு என்னடா ஒரு பாடு. சாப்பாடு போடலாமா? சுட சுட சாப்பாடு. இன்னைக்கு அரிசி தானுங்க, குருணை தீர்ந்து போச்சு, அரிசியே வாங்கிட்டேன். எங்கள் எதிர்த்தாப்புல மில்லில் 10 கிலோ அரிசி 700 ரூவா. 10 கிலோ பை வாங்கினா எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். பாருங்கள் வெண்டைக்காய் புளிக்குழம்பு நம்ம கைவனத்தில். ரசம், ஆம்லேட் சாப்பிடலாம் வாங்க அனைவரும். உறவுகள் அனைவருக்கும் சாப்பாடு, மதிய சாப்பாடு, லஞ்ச், தக்காளி ரசம், குழம்பு ஆட்டி வச்சது. சூப்பராக இருக்கா? வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு கூட போட ஆரம்பித்தேன். வந்துட்டப்பா, கூட போட ஆரம்பிச்சிட்டேன். நம்மளோட வேலையை தொடரும். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பாய். பம்கின் கூட. பூசணிக்காய் கூட.
ஒரு வேளை உணவு சாப்பிட்றதுக்கு 3,500 ஆகுது சார்.
Okay okay madam.
அவங்க உணவு சாப்பிட்டா.